வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் கிரகத்தோட பலத்தை கணிக்கிறதுல, தசாபுத்திகளோட பலத்தை கணிக்கிறதுல இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the மெத்தடை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஆக்சுவலாக கிரகத்தோட பலத்தை நம்ம எடுக்கிறதுல நிறைய முறைகள் இருக்குது. அதில் இது ஒரு முறை. அதாவது கிரகத்தோட பலத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுல கிரக அவஸ்தை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம ஒரு கிரகத்தோட பலத்தை ஸ்தான பலம், சேர்க்கை பலம், பார்வை பலம், அஷ்டவர்க்கம், இது எல்லாத்தையும் வச்சு நம்ம கால்குலேட் பண்ணினாலுமே கூட அந்த கிரகம் எப்போ பர்டிகுலராக தன்னோட தசையில் பலனை வெளிப்படுத்தும், எந்த ஸ்டேஜில் வெளிப்படுத்தும், எந்த டைம் பீரியடில் அதோட பலம் அளவுக்கு அதிகமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுல இது ஒரு one of the best method. இப்போது மனிதர்களுக்கு எப்படி பருவம் இருக்கோ அதே மாதிரி கிரகங்களுக்கும் பருவம் இருக்குது. நம்ம பிறந்தது முதல் வளர்கிற வரையிலும், நம்ம முதுமையை தொடும் பொழுது, முதுமை அடைஞ்ச பிறகு இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய மாதிரி நிறைய பருவங்கள் நமக்கு இருக்குது. அதே போல் தான் கிரகங்களுக்கும் இருக்குது. அதனுடைய பேர் தான் நித்திய கர்மாக்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ராசி கட்டத்தில் மொத்தம் 30 டிகிரி இருக்குது. ஒவ்வொரு 5 டிகிரியை கம்ப்ளீட் பண்ணும் பொழுதும் அந்த கிரகம் ஒரு பர்டிகுலர் பருவத்தை அடையிறதா நம்மளோட ஜோதிடம் நமக்கு சொல்லியிருக்கு. இப்போது பால பருவம் அப்படிங்கிறது 0 to 5 டிகிரியில் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னா அது பால பருவம்னு அர்த்தம். அதாவது குழந்தை பருவம்னு அர்த்தம். இப்போது மேஷத்தில் 4 டிகிரியில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அது பால பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சப்போஸ் 5 to 10 டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னா கௌரம பருவம். கௌரம பருவம் அப்படிங்கிறது ஒரு 10 to 20 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏஜை குறிக்கிறதா கௌரம பருவம். அடுத்து தருண பருவம். தருண பருவம்ங்கிறது 10 to 15 degree. 20லேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏஜுங்கிறது ஒரு இளமையான பருவம் நமக்கு. ஸோ அந்த பருவத்தை குறிக்கக்கூடியது தான் தருண பருவம். அடுத்தது விருத்த பருவம். விருத்த பருவங்கிறது 15 to 20 degree. மேஷத்தில் 15 to 20 டிகிரிக்குள்ளே ஒரு பிளானட் இருக்குன்னா அது விருத்த பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ விருத்த பருவம் அப்படின்னா என்னென்னா 35 வயசுக்கு மேலே லைட்டாக முதுமை தொட ஆரம்பிக்கும், அதுதான் விருத்த பருவம். அடுத்து அலச பருவம். அலச பருவங்கிறது 20 to 25 டிகிரிக்குள்ளே ஒரு பிளானட் இருக்குது அப்படின்னா அது அலச பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கான மீனிங் என்னென்னா 50 வயசுக்கு மேலே நம்ம முதுமையை தொட்டிருப்போம், அதுதான் அலச பருவம். நெக்ஸ்ட்டு மிருத்யு பருவம். 70 வயசுக்கு மேலே நம்மளால் வந்து தள்ளாடிக்கிட்டு நடக்க முடியாமல் டெத் ஸ்டேஜில் இருப்போம் நம்ம, அல்லது நம்மளோட இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், இம்மொபிலிட்டியில் இருப்போம், நம்ம மூவ்மெண்ட் ஆக முடியாத மாதிரி படுத்த படுக்கையாக இருப்போம். சம்திங் நம்மளால் நம்மளோட தேவையை நம்ம செய்ய முடியாது. ஸோ அந்த பருவத்தை தான் வந்து மிருத்யு பருவமாக நம்மளோட ஜோதிடம் சொல்லுது, 25 to 30 டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் பேசிக் கான்செப்ட்.
ஸோ இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க, உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும். இப்போது இன்னொரு சார்ட் வரும் பாருங்கள். இது ஒரு அடிப்படையான கான்செப்ட்டு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த மாதிரி 12 வீடுகள் ராசி கட்டத்தை போட்டிருக்கேன். அதில் 1 2 1 2ன்னு போட்டிருக்கேன். ஸோ இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம் ஒற்றைப்படை ராசி, ரிஷபம் இரட்டைப்படை ராசி, மிதுனம் ஒற்றைப்படை ராசி, கடகம் இரட்டைப்படை ராசி, சிம்மம் ஒற்றைப்படை ராசி, கன்னி இரட்டைப்படை ராசி, துலாம் ஒற்றைப்படை ராசி, விருச்சகம் இரட்டைப்படை ராசி, தனுசு ஒற்றைப்படை ராசி, மகரம் இரட்டைப்படை ராசி, கும்பம் ஒற்றைப்படை ராசி, மீனம் இரட்டைப்படை ராசி. இதுதான் இதுக்கான மீனிங்கு. இதை இப்போது மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போது நான் சொன்னேன்ல 0 to 5 degree, 5 to 10 degree, 10 to 15 டிகிரின்னு சொன்னேன்ல. ஒற்றைப்படை ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த நான் சொன்ன டிகிரி ரேஞ்சில் இருக்கும் பொழுது அந்த லெவலில் பலனை தரும். அதாவது ஒற்றைப்படை ராசி மேஷத்தில் 10 to 15 டிகிரிக்குள்ளே சூரியன் உச்சமாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷத்தில் சூரியன் உச்சம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. மேஷராசி ஃபுல்லாகவே சூரியன் உச்சம்தான். ஆனால் மேஷத்தில் பர்டிகுலராக 10 to 15 டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியனுக்கு பலம் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அதே போல் அந்த தசையோட மிட் ஸ்டேஜில் பலன் வெளிப்பாடு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், அளவுக்கு அதிகமாக வெளிப்படும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவது 10 to 15 degree அப்படிங்கிறது தருண பருவம், ஒரு இளமையான பருவம், 20 to 33 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பருவம். அந்த பருவத்தில் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். எந்த ஒரு காரியத்தையும் துணிஞ்சு இறங்கி அடிப்போம், பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க மாட்டோம். உடம்புல தெம்பு தைரியம் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இறங்கி அடிப்போம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் இறங்கி நம்ம எல்லா வேலையுமே செய்வோம். ஒரு 33 வயசுக்கு மேலேனா நம்ம கொஞ்சம் யோசிப்போம், ஃபேமிலி ஆகிடுச்சு, அதாகிடுச்சு, இதாகிடுச்சுன்னு. ஆனால் 20 to 33 வயசுக்குள்ளே நம்ம வந்து துணிஞ்சு இறங்கி ரிஸ்க் எடுப்போம். அந்த மாதிரி தான் ஒற்றைப்படை ராசிகளில் மிட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னோட பலத்தை மிட் ஸ்டேஜில் அந்த தசையோட பாதிக்கு மேலே, அதாவது பாதி முடிஞ்சு அடுத்த லெவல் ஸ்டார்ட் ஆகும் பொழுது அளவுக்கு அதிகமாக பலன் தரும்னு நம்ம வச்சுக்கலாம். சப்போஸ் அது 0 to 5 டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த தசையோட ஆரம்பத்துலேருந்து பலன் தரும். சப்போஸ் 5 to 10 டிகிரியில் இருக்குது அப்படின்னா ஒரு 20% அந்த தசை முடிஞ்சதுக்கப்புறம் பலன் தரும். சப்போஸ் 25 to 30 டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த தசையோட இறுதி பகுதியில் அந்த கிரகத்தோட பர்டிகுலரான பலன் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். உங்களுக்கு லாஜிக் புரியுதுங்களா? இதுதான் கான்செப்ட். நீங்கள் ஸ்தானம் போல, சேர்க்கை போல, பார்வை போல எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பர்டிகுலராக அந்த பிளானட் இண்டிவிஜுவலாக எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறத ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த கான்செப்டை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அக்யூரேட்டான கான்செப்ட். இது ஒற்றைப்படை ராசிக்கு முடிஞ்சது. அடுத்து இரட்டைப்படை ராசி. இரட்டைப்படை ராசிக்கு கொஞ்சம் அப்படியே தலைகீழாக வாங்க. இரட்டைப்படை ராசியில் 25 to 30 டிகிரியை பாலப்பருவமாகவும், 20 to 25 டிகிரியை கௌரவ பருவமாகவும், 15 to 20 டிகிரியை தருண பருவமாகவும் அப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஒற்றைப்படை ராசியில் 0 to 5 பாலப்பருவம்னு சொன்னால், இரட்டைப்படை ராசியில் 25 to 30 டிகிரியை பாலப்பருவமாக வச்சுக்கோங்க. அப்படியே மாற்றிக்கோங்க. இப்போது ரிஷபத்தில் 25 to 30 டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது பாலப்பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் 20 to 25 டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது கௌரவ பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒற்றைப்படை ராசி இரட்டைப்படை ராசியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி அது என்ன பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்ட்ரென்த்தில் அந்த பிளானட் இருந்தாலுமே கூட அது எப்போது அந்த குணத்தை வெளிப்படுத்தும், அந்த பலத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ துலாம் அப்படிங்கிறது ஒற்றைப்படை ராசி, விருச்சிகம் அப்படிங்கிறது இரட்டைப்படை ராசி. விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கும், கரெக்டுங்களா? அந்த நீச்சமாக இருக்கக்கூடிய சந்திரன் இரட்டைப்படை ராசியில் இருக்கனால சப்போஸ் 0 to 5 டிகிரியில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சந்திர தசை லைஃப்பில் வருது அப்படின்னா அந்த கிரகத்தோட பலன் அப்படிங்கிறது அந்த தசையோட இறுதி பகுதியில் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். புரியுதுங்களா? இது எந்த இடத்துல யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா விதமான பலங்களையும் நீங்கள் கால்குலேட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிரகம் எப்போ பர்டிகுலராக இண்டிவிஜுவலாக வேலை செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை ஷோர் ஷார்ட்டாக கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிளும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடகத்தில் குரு உச்சமாக இருக்காருன்னு நீங்கள் ஜாதகத்தில் பார்க்குறீங்க. அந்த கடகம் வந்து இரட்டைப்படை ராசி. கடகத்தில் குரு உச்சம்தான். சப்போஸ் 0 to 5 டிகிரிக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் வலுப்பெற்றிருப்பார், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஜாதகருக்கு குரு தசையோட முழுமையான பலன் அந்த தசையோட இறுதி பகுதியில் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வெளிப்படும் அப்படிங்கிறது கிரக அவஸ்தையில் சொல்லப்படுது. சப்போஸ் ஒரு 10 to 15 டிகிரிக்குள்ளே அல்லது 15 to 20 டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த தசையோட பலன் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு தசை ஆரம்பித்து ஒரு 30% கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 70%க்குள்ளே முழுமையாக அந்த ஜாதகரை போய் சேரும். அந்த தசை முழுக்க கிடைக்க வேண்டிய பலன் அந்த டைம் பீரியடுக்குள்ளேயே அவருக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நம்மளோட கிரக அவஸ்தை சொல்லுது. ஸோ இந்த வீடியோவில் ஜோதிட ரீதியான ஒரு புதிய நியூவான ஒரு ரிசர்ச் கண்டென்ட் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned, thank you, bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.